நம்ம எல்லாருமே பணத்தை ஏதாவது ஒரு வழியில் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு தாங்க இருக்கிறோம். அப்படி சம்பாதிக்கக்கூடிய பணம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வழியில் செலவாகிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு சிலருக்கு திடீர்னு எதிர்பாராத செலவுகள் ஏற்படுது. அந்த செலவுகளை சமாளிப்பதற்கு பண வரவு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு வருவாங்க. அந்த செலவான பணத்தை மறுபடியும் சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழியில் நம்ம முயற்சி செஞ்சுட்டு தான் இருப்போம். இருந்தாலும் அந்த முயற்சி எதுவுமே வெற்றி அடையாமல் போகுங்க. பண தேவைக்கான கஷ்டம் வேண்டிய சூழ்நிலைகளை உண்டாக்கும். அப்படிப்பட்டவங்க ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய பண தேவையானது பூர்த்தியாகும். அது என்ன பரிகாரம், எப்படி ஞாயிற்றுக்கிழமை நாளில் நம்ம செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. நம்ம சம்பாதிச்ச பணத்தை மற்றவங்களிடம் கொடுத்து வச்சிருப்போம். அதாவது நமக்கு தெரிஞ்சவங்க, ரிலேஷனு, இல்லைன்னா நம்முடைய நண்பர்களிடம் கொடுத்து வச்சிருப்போம். அந்த பணம் பார்த்திங்கன்னா நம்முடைய அவசர தேவைக்கு உதவாமல் போயிடும். அதே போல் வேறு யாராவது கடை வாங்கி தான் அந்த தேவையை பூர்த்தி செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னாலும் அந்தக்கான சூழ்நிலைகளும் நமக்கு ஏற்படாமல் போயிடும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் முழு நம்பிக்கையோட ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் பண தேவையானது உங்களுக்கு வந்து சேரும். முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிகுந்த எளிமையான பரிகாரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும்போது ஞாயிற்றுக்கிழமை நாளில் மட்டும்தாங்க செய்ய வேணும். வேறு எந்த கிழமையிலுமே செய்யக்கூடாது. நீங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்ய முடியலன்னா வெயிட் பண்ணுங்க. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரந்தனி வெயிட் பண்ணி அந்த ஞாயிற்றுக்கிழமையில கூட நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரத்தை நம்ம செய்யறதுக்கு எந்த விதமான நிபந்தனைகளுமே இல்லைங்க. யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரம் செய்யும்போது உங்களது கோரிக்கை நியாயமான கோரிக்கையாக இருக்க வேணும். உங்களுடைய தேவை பார்த்திங்கன்னா பண தேவையானது நியாயமானதாக இருக்க வேணுங்க. அப்படிப்பட்டவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பண தேவையானது பூர்த்தி அடையுங்க. பண வரவு உங்களுக்கு உண்டாகும். நம்ம வைக்கக்கூடிய இந்த வேண்டுதல் பார்த்திங்கன்னா உலகத்துக்கு நேரடியாக நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல்களாகவும் சொல்லலாங்க. உலகத்தில் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதலுக்குரிய பரிகாரத்தை செய்வதற்கு எந்தவித கட்டுப்பாடுகளுமே இல்லை.
ஆனால் அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் சரி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாங்க. பெண்கள் மாதவிடாய் சமயமாக இருந்தாலும் சரிங்க, இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். அதில் தவறு ஒன்றும் இல்லைங்க. அதே போல் இறப்பு தீட்டு பிறப்பு தீட்டு என எந்த ஒரு தீட்டுமே இந்த பரிகாரத்துக்கு இல்லைங்க. இந்த பரிகாரத்துக்கு எந்த விதமான நிபந்தனையும் இல்லை. நீங்கள் இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்வது ரொம்பவே நல்லது. நீங்கள் எந்த இடத்துல இருந்துட்டு வேணுமானாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு ஒரே ஒரு பொருள் மட்டும்தாங்க தேவைப்படுது. அதுதான் ஆரஞ்சு நிறத்தில் எழுதக்கூடிய பேனா இல்லைன்னா ஸ்கெட்ச். இதை மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க, வேறு எதுவுமே வேண்டாம். நீங்கள் எந்த இடத்துல இந்த வேண்டுதலை செய்கிறீங்களோ அந்த இடம் அமைதியாக இருக்க வேணுங்க. அந்த இடத்துல போய் நீங்கள் உட்கார்ந்து யாருடைய தொந்தரவும் இருக்கக்கூடாது. ஃபோன், டிவி என எந்த ஒரு சத்தமுமே கேட்கக்கூடாது. இப்பொழுது ஆழமாக மூன்று முறை மூச்சு இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களோட ரெண்டு கைகளையுமே நன்றாக ஒன்றோடு ஒன்று தேய்த்து அதில் வரக்கூடிய சூட்டை உணர்ந்து அந்த சூட்டை உங்களுடைய கண்கள்லையும் தலையிலையும் வைத்து கொள்ள வேணுங்க. அடுத்ததாக உங்களுடைய இடது உள்ளங்கையில் அந்த பேனாவை வைத்து ஒரு பெரிய வட்டத்தை நீங்கள் போட வேணும். அந்த வட்டத்துக்குள்ள கேஷ் ஃபாலோ என்று எழுத வேணுங்க. அதற்கு கீழே அதற்கு கீழே மூணு ஒன்று எட்டு ஆறு ஒன்று நாலு அஞ்சு ஒன்று எட்டு ஏழு ஒன்று நாலு என்ற எண்களை நீங்கள் இடைவெளி விட்டு, அதாவது த்ரீ டிஜிட்டில் நீங்கள் எழுத வேணுங்க. நீங்கள் இந்த எண்களை எழுதும்போது கொஞ்சமாக இடைவெளி விட்டு மூணு மூணு டிஜிட்டாக நீங்கள் எழுத வேணும். எழுதி முடித்த பின்னாடி உங்களுக்கு அவசரமாக எவ்வளவு பணம் தேவை இருக்கிறதோ அந்த பணம் உங்களுடைய கைகளில் இருப்பது போல் நீங்கள் கற்பனை செஞ்சு கொள்ள வேணுங்க. அந்த பணம் வந்த பின்னாடி நீங்கள் அந்த பணத்தை வச்சு நீங்கள் என்ன செய்ய நினைச்சிங்களோ அதை எல்லாமே நிறைவேறினது போல் நீங்கள் கற்பனை செய்ய வேணுங்க. முக்கியமான குறிப்பு பார்த்திங்கன்னா, இந்த நீங்கள் வேண்டுதல் வைக்கும்போது அந்த வேண்டுதலானது நியாயமாகவும் அவசர தேவைக்காக மட்டும்தாங்க இருக்க வேணும். அப்படிப்பட்டவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலானது நிறைவேறுங்க. ஆடம்பரமான பண தேவைக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும்போது அதனுக்கு பலன் கிடைக்காதுங்க. நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும்போது முழு மனசோடும் முழு நம்பிக்கையோடும் யாரிடமும் சொல்லாமல் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேணுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாகவே உங்களுடைய பண தேவையானது பூர்த்தி அடையும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நீங்கள் முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய அவசர தேவைக்கான பண தேவையானது பூர்த்தி அடையுங்க. நம்மளோட வாழ்க்கையில் எப்போ எப்படி திடீர்னு பண கஷ்டம் வரும்னு நம்ம யாருக்குமே தெரியாதுங்க. நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சேமிச்சுட்டு வந்தாலும் அதுக்கான செலவு பார்த்திங்கன்னா முன்கூட்டியே திட்டமிடப்பட்டிருக்கும். அது நாம் ஒரு தேவைக்காக சேமித்து வச்சுட்டு வருவோம். ஆனால் நமக்கு வரக்கூடிய செலவு வேறு மாதிரி இருக்கும். அதனால் நம்ம ஒன்றுமே செய்ய முடியாத போயிடும். இப்படி திடீர்னு பண கஷ்டம் வரும். நாம் ஒன்று நினச்சிட்டு வந்தோம்னா அது ஒன்று நடந்துட்டு வரும். இப்படி திடீர்னு பண கஷ்டம் வரக்கூடிய அவசர தேவைக்கு பணம் கிடைக்க வேண்டிய எளிய பரிகாரம் என்னன்னு இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. இப்படி திடீர்னு பண கஷ்டம் வந்துருச்சுன்னா நம்ம யார் இடத்துல போய் நிற்பது, நம்ம யாரிடம் கடன் கேட்பது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகும் போது நம்ம என்ன பண்ணுறதுன்னு நமக்கே தெரியாதுங்க. நம்ம எவ்வளவுதான் பெரிய கடின உழைப்பாளியாக இருந்தாலும் திடீர்னு பண கஷ்டம் வந்துச்சுன்னா நாமளுமே திக்குமுக்கு தாங்க ஆடுறோம். நமக்கு இப்படி பண கஷ்டம் வரும்போது நம்ம போய் எப்படி அடுத்தவங்களிடம் பணம் கேட்பது, நம்ம எப்படி அடுத்தவங்களிடம் போய் நம்ம நிற்பது, அவங்க கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நம்ம மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குங்க. வேறு என்ன வழி இருக்குது, நம்ம எந்த வழியில் போய் இந்த க பண கஷ்டத்தை நம்ம தீர்க்க முடியும் அப்படின்னு நம்ம நிறைய யோசிக்க தோணும். சிரமப்பட வேண்டிய இருக்கும். அவசர தேவைக்கு திடீரென பணம் வேணும்னா நம்ம நினைக்கும் போது செய்ய வேண்டிய இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க. நமக்கு திடீரென பண கஷ்டம் பண பிரச்சனை வரும்போது நம்ம முழு நம்பிக்கையோடு தைரியத்தோடு இருக்கிறது ரொம்பவே முக்கியங்க. எப்படியாவது இந்த கஷ்டத்துலேருந்து நம்ம மீண்டு வந்துடுவோங்கிற தன்னம்பிக்கையை நமக்குள்ளே நம்ம வளர்த்துக்க வேணும். இந்த அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வழி என்ன அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்க வேணும். இதை விட்டுட்டு ஐயோ நமக்கு இவ்வளோ பண கஷ்டம் வந்துருச்சே, நம்ம இதை எப்படி சமாளிப்போம், நம்ம எப்படி போராடுவோம் அப்படின்னுலாம் நம்ம வருத்தப்படக்கூடாதுங்க. நம்ம இப்படி புலம்பிட்டு இருந்தாலும் வருத்தப்பட்டு இருந்தாலும் நமக்கு பணம் வரப்போவதில்லை. அதற்கு அடுத்த வழி என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல யோசிக்க வேணும். அதுக்கு பொறுமையாக கொஞ்சம் சிந்திக்க வேணுங்க. இப்படி திடீரென பண கஷ்டம் பண பிரச்சனை வரக்கூடியவங்க உங்கள் வீட்டில் இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க. முதல்ல உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு போங்க. அங்கே பித்தளையில் இல்லைன்னா செம்பில் சின்ன தாம்பலம் இருந்துச்சுன்னா அந்த தாம்பலத்தை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு கை நிறைய அந்த உப்பு கல்லுப்புக்கல்லை எடுத்து அது மேலே பரப்பி விடுங்க. கல்லுப்பு வலது கையில் தான் எடுக்க வேணும். கல்லுப்பு மகாலட்சுமியின் சுரூபமாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதனால் கல்லுப்பு முழுவதுமாக பரப்பிய பின்னாடி அதன் நடுவில் ஒரு சின்ன கற்பூர வில்ல ஒன்றை நீங்கள் அதில் மேலே வைக்க வேணும். கற்பூரத்தை பறித்து வைத்து உங்கள் இஷ்ட தெய்வம் இல்லைன்னா உங்களுடைய குல தெய்வம், அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி குபேரர் போன்ற தெய்வங்களை கூட நீங்கள் முன்னாடி வைத்து ஆரத்தி காண்பிக்க வேணுங்க. அதற்கு பிறகு கற்பூரம் முழுவதுமாக எரிந்து கரைந்த பின்னாடி கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு அந்த கல்லுப்பை எடுத்துட்டு போய் நீங்கள் தண்ணீரில் கரைக்க வேணும். நீங்கள் கற்பூர ஆரத்தி காமிக்க முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லித்தாங்க நீங்கள் கற்பூர ஆரத்தி காமிக்க வேணும். அது என்ன மந்திரம்னு பார்த்தீங்கன்னா, ஓம் யக்ஸாய குபேராய சொர்ணாய தன தன்யாபதியே தன தன்யாய சம்பத் குரு குரு ஸ்வாஹா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் பதினோரு முறை சொல்லிட்டு அதுக்கப்புறம் தாங்க நீங்கள் கற்பூர அரத்தி காமிக்க வேணும். அதுக்கு பிறகு நவதானியங்களுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய குபேர பகவானை நீங்கள் வேண்டிக் கொள்ள வேணுங்க. எனக்கும் பணம் கொடு என்று கேட்பது போன்ற மந்திரமாகுங்க இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி பூஜை செய்ய பின்னாடி கல்லுப்பு கரைத்து அந்த தண்ணீரை யாருடைய காலும் படாதபடி வெளியில கொண்டுட்டு போய் நீங்கள் ஊற்றிவிட வேணுங்க. இந்த பூஜையை நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் இல்லைன்னா வியாழக்கிழமை நாளில் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த நாளில் நீங்கள் காலை இல்லைன்னா மாலை நேரத்தில் கூட செய்யலாம். அப்படி ரெண்டு நேரத்துலையும் செய்ய முடியாதவங்க நல்ல நேரம் பார்த்து கூட இந்த பூஜையை நீங்கள் செய்யலாங்க. அதில் தவறு ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் பூஜை செய்து பணம் கிடைத்த பின்னாடி ஒரு மண் உண்டியல்ல வாங்கிக்கோங்க. அதில் நீங்கள் தினமும் உங்களால் முடிஞ்ச காசை காணிக்கையாக நீங்கள் போட்டுட்டு வாங்க. உங்களுடைய பிரார்த்தனையை முன்வைங்க. நிச்சயமாக உங்களுக்கு பணம் கிடைக்குங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய பண தேவையானது பூர்த்தியாகும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த பதிவில் பண கஷ்டத்தை எப்படி தீர்ப்பதற்கு எளிமையான பரிகாரம் இரண்டு சொல்லியிருக்கிறேங்க. இதை உங்கள் வீட்டில் நிச்சயமாக செஞ்சு பாருங்க. உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட குலதெய்வத்தோட பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.